95 ரூபா தான் வந்துச்சு எங்கட ரெண்டு பேருக்கும். மரத்தில் பாம்பு இருக்குமோ தெரியானா?
பாம்பு தோல் வாக்கில் தான் இருக்குது.
இதா என்ன கப்பல்ஸ் வந்துருவானம் இந்த இடத்துக்கு. Welcome back to Milhan Vlogs. நான் இன்றைக்கு எங்கே வந்தோம்டா, இன்றைக்கு ட்ரிப் இல்லை, இன்றைக்கு ட்ராவல் பண்ணினோம். இன்றைக்கு வந்திக்கிறோம் திஹாரிக்கு. திஹாரிக்கு கொஞ்சம் மங்கள வந்து இந்த ஒரகொல்ல ஜாத்திக உத்தியானியம் சொல்லி ஒரு இடம் ஒன்று இருக்குது. அந்த இடத்துக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். எங்களோட இதிரிஸ் வந்திக்கிறாரு.
Hi guys, என்ன கதை? சும்மா இருக்கிறீங்களா? முடி வெட்டி ரெடியாக வந்துக்கிறேன்.
இப்போ நான் இதுக்குள்ளே போக போகிறேன். இது ஒரகொல்ல ஜாத்திக உத்தியானம் சொல்லி மேப்பில் பார்க்க போகல வந்து லொக்கேஷனில் வந்து என்ட்ரன்ஸ் என்று இருக்குது. சரியா? அந்த என்ட்ரன்ஸுக்கு தான் வரணும். அப்படி இல்லாட்டி சுற்றி காட்டும் இந்த இடம். இந்த இடம் சுற்றி காட்டும். நீங்கள் சுற்றி போகாமல் நீங்கள் வந்து ஒரகொல்ல நேஷனல் பார்க் என்ட்ரன்ஸ் என்று சொல்லி மேப்பில் இருக்கி அந்த இடத்துக்கு வந்தால் சரி. இப்போ நான் உள்ளே வாகனம் பார்க் பண்ணுறது வந்து இந்த இடத்துல பார்க் பண்ணிவிடும். வாகனம் பார்க் பண்ண போகல டிக்கெட்டுக்கு 100 ரூபா எடுக்கிறாங்க. அந்த இடம் இருக்குது இது. இப்போ நான் இதுக்குள்ளே தான் போகிறேன். இந்த ஆற்றுக்குள்ளே முதல்ல இங்கே உங்களுக்கு தெரியுமா?
அது என்ன யானை போட்டு போட்டு யானை மீதா?
இந்த இதுக்குள்ளேயா?
ஓ, யானை அங்கே அந்த இதில்
இல்லை, இதுக்குள்ளே யானை இல்லை. இதே இது இங்கே முதல்ல இருக்கு.
ஆமை எனக்கு அந்த ஆமை என்ன விளங்கிச்சு?
அதே இது தொங்கல் ஆமை. அது ஆமை ஒன்று இருக்கு. இல்லை இல்லை, நான் இதில் பொய்க்கு சென்னேன். நான் இதில் முதல்ல ஒன்றும் இல்லை. உள்ளுக்கு மீன் இருக்கு. அதான்.
வீடியோ விளங்குமா?
ஓ, லைட்டாக விளங்குது. அதான் மீன். பார்த்தீங்களா மீன்? காய்ஸ், நான் வந்து இப்போ டிக்கெட் எடுத்துட்டேன். டிக்கெட் ப்ரைஸ் எவ்வளோ இருக்குமென்னு நீங்கள் நினைக்கிறீங்க? டிக்கெட் ப்ரைஸ் உண்மையிலே வந்து 95 ரூபா தான் வந்துச்சு எங்கள்கிட்ட ரெண்டு பேருக்கும். இதே மாதிரி 95 ரூபா கொடுத்து ரெண்டு பேருக்கும் டிக்கெட் எடுக்கிற இடம் எங்கே சரி தெரியுமென்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். ஒருத்தருக்கு போது வந்து 47 ரூபா சொச்சம் தான் போகுது ஒருத்தருக்கு. ரெண்டு பேரோட ஐடென்டிட்டியும் கொடுத்தோம் நாங்கள் உங்களுக்கு. 4 மணிக்கு முதல் வர சொல்லிக்கிறான். 4 மணிக்கு இந்த இடம் வந்து க்ளோஸ். ஐடென்டி தரல எங்களுக்கு. ஐடென்டி ரெண்டு மாமா வச்சு கொண்டுட்டாங்க. ஃபோன் நம்பர் கேட்டாங்க. இப்போ நாங்கள் உள்ளுக்கு தான் வந்து இருக்கிறோம். இந்த ரெண்டு இடத்துல எங்கே போகிறது? ஒசக போவோம் நாங்கள்.
லெக்சர் ஹால் அங்கே கீழே நான் வந்தேன்.
லெக்சர் ஹாலில் யாரும் லெக்சர் பண்ணி கொண்டு இருக்க மாட்டான்.
Lecture hall and animal transit area, transit area.
நான் வந்து ஒசக போவோம். ஒசக பார்ப்போம் எப்படி இருக்கேன்னு சொல்லி. பாருங்க, ஃபுல்லாகவே மரமாக தான் இருக்கு. இது என்ன மரம்னு தெரியாண்ணா? இது
கருவப்பட்டை.
கருவப்பட்ட மரம். கருவப்பட்ட மாயா இது. சும்மா இலை உண்டு தான், இலை வாசம் தான் வருது. நான் உள்ளுக்கு போ. பாருங்க எப்படி இருக்கேன்னு சொல்லி. காடு வாக்கில் இருக்கு. நிறைய மிருகங்கள் வந்து இருக்கிறது. பார்ப்போம் எங்களுக்கு என்னென்ன மிருகங்கள் வந்து கண்டுபடுவதுன்னு சொல்லி. மற்றது இந்த இடத்துல வந்து மியூசியம் ஒன்று இருக்கு. மியூசியம் வந்து இப்போ ரிப்பேர் செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. ரிப்பேர் முடிஞ்சதுக்கு அப்புறம் வர கிடச்சா வந்து உங்களுக்கு காட்டுறேன். ரிப்பேர் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்கள் வந்தீங்களோ உங்களுக்கு பார்த்து கொள்ளையிலும். நான் உள்ளுக்கு நடந்து கொண்டு வரேன். உள்ளுக்கு ஃபுல்லாகவே இப்படி தான் இருக்குது. இது இந்த மரம் இருக்கு. இந்த மரத்தோட இதே மாதிரி ஒரு ரோடு ஒன்று போகுது. இந்த கல்லி வச்ச ரோடு ஒன்று போகுது.
ரோட் போகிற மாதிரியே தான் நாங்களும் நடந்து கொண்டு போகிறோம்.
அன்றைக்குமா மாறிப்பாட்டு தெரியாண்ணா.
எங்கே?
அங்கே பாதுக்க போயிட்டு கிளை ஆயிடுச்சு.
ஓ, பாதுக்கையில் போய்த்து நான் வந்து மிஸ் ஆகிப்பட்டுச்சு இனி. ஆனால் இது வந்து ஹைக்கிங் ஒன்று இல்லை, இது வந்து சும்மா ஒரு ஒட்லாண்ட் பார்க் உண்டு.
சும்மா நடந்து போகிறதான் இது.
இதில் வந்து சில நேரத்துக்கு வந்து பறவைகள் இருக்கும், சில நேரத்துக்கு வந்து மிருகங்கள் இருக்கும். என்னென்ன மிருகங்கள் இருக்குமேனு சொல்லி எங்களுக்கு சரியாக தெரியா.
பாம்புண்டா ஐக்கு மாதிரி விளங்குது.
பாம்பு இருக்குமேனு சொல்லி எதிரி சொல்றாரு பாருங்க.
கொஞ்சம் காட்டுங்க எல்லா இடத்துலையும் இதுவல் தான், குழிவல் தான், பாம்பு குழிவல் தான். கொஞ்சம் பயம்.
பாம்பு பொந்து தான் இருக்கேன்னு சொல்றாரு இதிரிஸ். ஆனால் பார்க்குறதுக்கும் கொஞ்சம் பயமாக தான் இருக்கு. பாம்புகள் வந்து காலை கொத்திச்சோ.
இதை பாருங்க, இந்த மரம் பார்த்தாலும் பாம்பு மாதிரி தான். நீ இந்த மாட்டி மாட்டி கொடி கொடி பேசி கொடி கொடி தான்.
இந்த மரத்தை பாருங்க, எப்படி மரம் என்று பாம்பு மரமோ. ஆ, அநேகமாக இந்த மரத்தில் பாம்பு இருக்குமோ தெரியானா.
ஆ கொடி லேடி பாம்பா வெறும்
கொழுப்புக்கு இவர் ஏறுறாரு தெரியுமா. கப்பல்ஸ் வந்து இங்கே சில நேரத்துக்கு வந்து வாரது, இங்கே முசுப்புக்கு வாரது. இங்கே கப்பல்ஸ், வேற யாரு லவர்ஸ், வேற யாரு கள்ள தொடர்பு.
கள்ளக்காதல் கள்ளக்காதல் கள்ளக்காதல்.
ஆ, இதா என்ன இந்த மரத்தை பாரு, பாம்பு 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 மாதிரி தான் இது பாரு.
ஆமா உண்மையாகவே பாம்பு மாதிரி. பாம்பு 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 காஞ்சி பேசுறது தெரியும். அப்படிதான் இதை முடிச்சு பாம்பா பாம்பு தான்.
பச்சை பச்சை பாம்பு பிடிச்சி பாரு பாரு.
பாம்பு தோல் வாக்குல தான் இந்த கிட்ட கொண்டு கொஞ்சம்.
ஆ,
இந்த மரம் எம்பேரா பிச்சுன்னா பாருங்க குழியாவி
பாம்பு பாம்பு என்ன
பாம்பு காஞ்சி பேத்தமா இது. பாம்பு காஞ்சி பாம்பு தோலை பாருங்களேன்,
தோல் மாய்த்தாய்கள் கொஞ்சம் லைட்டாக பாருங்க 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 பாருங்க.
பாம்பு தோல் மாதிரி தான் இது.
பாம்பு சுத்தும் மரத்துல அந்த டயர்லே சுத்தி இருக்கு ஒரு கொப்பொண்டுல.
நான் இப்படி பார்த்து நீங்க காட்டல சரி பச்சை பாம்புகள் கண்ணை கொத்தா மீக்கணும். அது சன்கிளாஸை போட்டுக்கொள்ளுங்க.
வலதால போமா இல்லாட்டி இடதால போமா?
இதால போவோம், இடதால போவோம். மறுவாங்க வலதால.
இடதால வேணாம், நான் வந்து வலதால ஸ்டார்ட் பண்ணுவோம்.
வலதால போவோம். அதுதான் எல்லாரும் தின்றை குடிக்கிறெல்லாம் வலது தானே.
நான் பார்ப்போம் எப்படி ஏண்டு
ஸோ வலதால போவோம்.
எங்களுக்கு ரோட் மிஸ் ஆகிப்படாமல் இருக்கணுமேண்ணா.
மரமெல்லாம் பட்ட அவசரம். ரோட் மிஸ் ஆகி பட்டாலும் வந்து தேடி வருவானே. ஐடென்டி கார்டெல்லாம் எடுத்து கொண்டாங்க தானே.
ஐடென்டி கார்டு எடுத்து கொண்டுட்டாங்க, ஆனால் ஃபோன் நம்பர் எடுத்து கொண்டுட்டாங்க.
ஃபோன் நம்பர்லாம் எடுத்து
4 மணிக்குள்ளே வர சொல்லிக்கிறாங்க.
கால் பண்ணுவோம் எல்லாம்.
சரி, எங்களுக்கு அவசரமாக போகணுமென்று சொன்னேன். இப்போ நாங்கள் அத்துரு தான் ஆகிட்டோம் நடுவில். ஆ
இதில் எந்த நம்பர் வழிக்கோ தெரியும்ண்ணா.
ஆ அதில் இருக்கும் பாருங்க, இருக்கா நம்பர்? ஃபோன் நம்பர் என்ன சரி தந்திப்பாங்களே.
இந்த தாளில் பெரிய தாளண்டி கிராம சேவகர லெட்டர் மாகி கிராம சேவகிட்ட லெட்டர் இப்படி தான் தருவான். இது என்ன ஒரு நம்பரும் தந்தில்லை அவசரத்துக்கு கால் பண்ணதுக்கு.
இது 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 இதான் இதோட நம்பர்.
அவ என் நம்பரை பெச்சு கொத்திக்கிறான் பாருங்க.
மில்ஹான்.
இவரோட நம்பர் கொடுத்து என்ன பேரை கொடுத்து
அது எனக்கு வெட் நம்பர் ஒன்று தான், இந்த நம்பர் இல்லை. பரவாயில்ல,
இந்த இடம் உங்களுக்கு பாப்போல் எப்படி இறங்குது?
பயங்கரமாக
இங்கே பாருங்க, இங்கே நிலம் வந்து பொழந்து தண்ணி வருவது. இங்கே இந்த இடத்துல தான் தண்ணி வருவது. அற்புதமான ஒரு விஷயம் உண்டு. அங்கால எப்படி தான் தண்ணி வருவதோ தெரியா.
நான் நாலு ரூட்டிக்கு இங்கே வண்டிக்கு இங்கே வண்டி
3 இல்லை 4 ரூட். உங்களோட பின்னு கொண்டு இருக்கி, இங்கே ரைட் லெஃப்ட் சைடு ஒன்று இருக்கி, ரைட் சைடு ஒன்று இருக்கி,
நான் வந்த ரூட்
அந்த ரூட் இருக்கு. அநேகமாக நாங்கள் ரைட் சைடுக்கு போனால் நான் அப்படி இறங்கிடுவோம். நான் வந்து லெஃப்ட் சைடுக்கு போவோம்.
உள்ளுக்குள்ளுக்கு தான்.
ஆ
மறுபடியும் வெளியே வரையிலுமாமோ தெரியும்.
வெளியே வர நான் வந்து மெப்பை பார்த்து கொண்டு தான் வரைக்குது. அன்றைக்கி நான் மெப்பை பார்த்தேன், அப்படி தான் வரைக்கு.
இதுக்குள்ள கவரேஜ் இருக்குமோ தெரியா? எப்போ பார்க்க
கவரேஜ் இருக்கு. நான் கொஞ்சம் ஒசக்க பேசிட்டு போமா,
அசோகம் போயிட்டு போவோம், போயிட்டு பார்ப்போம்.
ஏன்னா ஒசக்க முடியுது.
முடியாமாயி முடியுதான்னு பார்ப்போம்.
இல்லை இல்லை, ஏன்னு சொன்னா மரத்தை விட்டு ஆளை வானம் விளங்குது பார்த்தீங்களா? தொங்கல்ல
வானம் விளங்குதுண்ணா.
வானம் வானம் அது விளங்கினால தான் இது என்ன எனக்கு வந்து விளங்கி கொலையிலும் வந்து மரம் வந்து இதோட முடியுதுண்டு அந்த தொங்கல் ஏரியாவில்.
வானம் விளங்கினது இன்னைக்கு ரோடு ஒன்று தான், நேராக போவே இல்லை. அண்ணா திரும்ப தான்
நேர போயிடும். அதான் திரும்ப தாய்க்கு திரும்பி திரும்பி போய்க்கு.
இதால போனால் என்ன நடக்கும் தெரியா?
இதால் போனாவா இருக்கிற உடுப்பு சேர ஆவிரும். எங்களுக்கு நடுவால் போவேலும். நடுவால் போனால் வந்து அங்கே மரம் பூச்சி புழு எல்லாம் வந்து மேலில் வந்து புழு. நிறைய இடம் போகிறதுக்கு இருக்கிற மிண்டக்கி. நாங்கள் வந்து இப்போ கடைசி தொங்கலுக்கு வந்துட்டோம். பார்த்தீங்களா தொங்கலை?
கடைசி தொங்கலா இது?
பார்த்தீங்களா?
ஓ, இதால தான் தொங்கல்.
இதுதான் தொங்கல்.
பாருங்க, இதுக்கு என்ன மடுமாண்டி
இதை எங்களை வந்து ஒரு உள்ளுக்கு ஒரு சின்ன ஒரு ஊடோண்டு இருக்கி.
ஊரை சரி சாப்பிட்றது கூடிய இடம் என்னடா
சாப்பாடு யார் இங்கே சாப்பிட்டு கொண்டு வர போகிறா? சாப்பாடு யார் கொண்டு வர போகிறா?
சாப்பிட கொண்டாட இல்லை. அந்த மீன் வைக்கணும். அதான் ஏன்னா
ஓ அதான் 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 மீன், அதான் வெள்ளை மீன்.
இவனே குட்டி குட்டி மீன் இங்கே
இந்த எங்களை
குட்டி குட்டி ஐ கண்ணு கேமரா கேட்கும்போது தெரியும்.
பாரு, நான் வந்துட்டேன் கடைசி பொட்டுக்கு.
இதுவெல்லாம் வந்து பாம்பு வலிக்க சான்ஸ்.
பாம்புவல்
ஆனால் எனக்கு அவ்வளோ ஃபங்க்ஷன் ஆகல, நான் உத்த கஷ்டமாகி.
இங்கே ஊத்த கஷ்டமாவே இங்கே ஃபங்க்ஷனாக செஞ்சு வச்ச ஜாயா இருக்கும். இது பார்த்தா பாருங்க எப்படி வியூ உண்டு. இது வந்து குளம் உண்டு. இது பார்த்தீங்கன்னா அந்த குளம் வந்து தொங்கல் மட்டும் போகிறோம். நான் ஸ்டார்டிங்கில் காட்டி நான் ஒரு குளம், அநேகமாக அந்த குளம் தான் இந்த சைடுக்கு வருவது.
குளத்தை தண்ணி தான் வருதா?
ஃபுல்லாகவே இந்த சைடில் மரமாக இருக்குது பாருங்க. ஃபுல்லாகவே மரம் மரம் மாற விதிக்கு இங்கே வந்து காமும் கூட குருவி சத்தம் தான் கேட்குது எந்த நேரமும். இதான் உங்களுக்கு கேட்குதா இருக்கும் பாருங்க.
நான் இப்போ நடுவில் மாட்டிப்பட்டோம்.
பாருங்க
எங்களுக்கு வந்து வழி தெரியா, நான் இந்த வழியாலே போகிறேன். பாருங்க, ரோட்டு பூட்டி, மரம் உண்டு, என்ன மரம் உண்டு பாருங்க.
பாருங்க, ரோட் பூட்டி என்ன நடுவால வேற ஒன்று போகுதுண்ணா. வேர் பாம்பு பந்து வலிக்குந்தா ஓட்ட அந்த பாம்பு பந்து வலிக்கு பாம்பு உண்டா விளங்குது. ஆஷ் கலருக்கு வேர் தான்.
படுக்கிற பாம்பை நீ எழுப்பட்ட வானவா.
கம்மண்டு போட்டு
ஏ
பாம்பு பாம்பு தான். பாம்பு தான்
யா பாம்பு சும்மா சரி வந்தா நான் எங்க ஓட?
மரம் விழுந்தீங்க.
மரம் புடுந்து
நான் இதால் ஏறி போம்
அதான் அங்கிட்டால வளர்ந்து பாத்தீங்களா?
காய்ஸ். நான் இதில் ஏறி போக போகிறேன். அந்த தண்ணிக்குள்ளே விழுவணும் தெரியா?
அப்படியே போவோம் நீ.
வானம் பாப்பா விழுந்தே கூட எங்களுக்கு இன்னும் நிறைய இடத்துக்கு போய் பாருங்க காய்ஸ். முள் இந்த முள் கவனமாயிக்கணும். இல்லை ஒவ்வொரு ஜாய் மரம் இருக்குது. கையில் நல்லா குத்தி பட்டுச்சு. இந்த பாருங்க ஃபுல்லாக மீன் இருக்குது இந்த ஓடை. இதை நான் வந்த வரப்புக்குள்ள வந்த ஓடையாது அந்த குளம் குளம் ஓடை
அதுதான் நான் வாரேன், இல்லாட்டி எங்களுக்கு ரூட் மிஸ் ஆகிப்படும்.
ரூட் மிஸ். நான் இதால் போகிறேன். இதை தடையை தாண்டி வந்துட்டேன்.
வந்தாச்சு. இப்போ நான் வந்து நெடுவாகவே பேர்த்து கொண்டிருக்கிறேன். நான் நினைக்கிறேன் நான் நெடுவாக போனால் எங்களுக்கு வந்து ரூட் கிடைக்கும். இங்கே பாரு, இங்கே ஒரு ரூம் உண்டு. இங்கே என்னத்துக்கு பாய்க்கிறது?
கொஞ்சம் கப்பல்ஸ் தான் ரெஸ்ட் எடுக்கணுமே.
மழை பெஞ்சா வந்து ஒளியிறதுக்கு. காய்ஸ், நான் வந்த வழி அதே இது.
அது
அங்கால தான் வந்து நான் அங்கே என்னோடய ஐடென்டி கார்டை நான் கொடுத்துட்டு வந்தேன்.
எனக்கு வேணும்னா குறுக்கு வழியால் வரைக்கும்
இப்போ எங்களுக்கு குறுக்கு வழியால் போயிலும் மேலால் போயில, அதான் அவங்கள கம்பி அடித்து வச்சுக்கிறாங்க.
குறுக்கு வழியா கம்பி அடிச்சுக்கிறேன்.
அதான்
பூந்து போமா கம்பி கிடையாதா?
நல்ல காலம் எங்களுக்கு வந்து விளங்கினது கம்பி அடித்து வச்சது. அப்படி இல்லாட்டி வேறு போய்த்து இவரை குத்தி கொண்டு கடைசியில் தியார் ஹாஸ்பிட்டலில் நிப்பாட்டி மருந்து எடுத்து தான் வரும்.
மாற்றி வச்சுக்கிறேன் கம்பியை. இந்த
என்ன கதை, உன்னோட கண் பார்வை குறவு போல.
அதுதான் கண்ணாடி போட்டு இன்னும் இல்லை.
கருப்பு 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 கண் அடிச்சு விட்டு.
வளமையாக கண் பார்வை வந்து சரியாவது கண்ணாடி போடுவோம். இப்போ இந்த கண்ணாடியை போட்டால் இருக்கிற கண் பார்வை போன மாதிரி எனக்கு ஒன்றும் விலங்கால. இந்த கம்பி எல்லாம் சன்கிளாஸை போட்டுக்கோங்க.
நல்ல காலம் விளங்கினது. இந்த சைடால் மாற போனோம், மிஸ் ஆகிப்பட்டா எங்களுக்கு வந்து இதாக கீத்தி படும். காய்ஸ், நான் வந்து அவங்கள ஹோல் ஒன்று பார்த்தேன் தானே, அது வந்து லெக்சர் ஹோலா?
லெச்ச ஹோல்.
நீங்கள் என்ன சொன்னீங்க?
நான் நினைச்சேன் ரூம் இல்லை, ரெஸ்ட் ரூம்.
ரூம்,
ரெஸ்ட் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு போவோம்.
ரெஸ்ட் ரூமா?
மழை பெஞ்சா பார்த்தா லெச்ச ஹோல். இவ்வளோ பாடம் நடிக்கிற இடம் உண்டானா? சரி நான் இதால் போனால் எனக்கு பேத்துக்கொள்ளலும்
வீட்டு கொலையிலும் எங்களுக்கு இப்போ வழி தெரியும். நார்மலாக இப்படி தான் ரூட் போகுது. இப்படி நான் எங்களுக்கு எங்கே வேணுமென்னாலும் சுற்றி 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 இருக்கேலும்.
ம்
இந்த ரூட்டால் நான் வந்து எங்களுக்கு வந்து எங்கேயும் போவேலும் வேண்டிய தூரம் போவேலும். இந்த ரூட்டில் எங்கே போய்த்து முடியுமேன்னு தெரியா. ஆனால் மிஸ் ஆகிரவானம். நாங்கள் தொங்கல்ல போயிட்டு அதே அந்த குளத்தை கண்டு நான் அந்த குளமும் ஓரத்தோட தான் நாங்கள் வந்தோம். ஓரத்தோட வந்து சுற்றி வந்து எங்களுக்கு வந்து இடம் வந்து ஈஸியாக கண்டுபட்டுச்சு.
வந்து பாட்டு
இந்த இடத்துக்கு யாரும் வந்துடுவானோம். இந்த இடத்துக்கு வந்து நான் சும்மா வந்து பார்த்தோம், நாங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்த்தோம் இந்த இடம் எப்படி இருக்கேன்னு சொல்லி.
ஃபுல்லாக காடு தான் ஒரே மாதிரி தான் எல்லாம்.
ஃபுல்லாகவே காடு தான். அங்கிட்டு இங்கிட்டு புட்டுவம் வச்சு இருக்கிறாங்க. அங்கிட்டு இங்கிட்டு கொஞ்சம் ஒரு ஒரு ரூமாக இருக்கி, சாரி ஹோல்மாக இருக்கி. மற்றபடி இங்கே பெருசாக ஒன்றும் இல்லை. இந்த இடத்துக்கு வந்துடுவானோம். நான் சும்மா வந்தோம் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு. வீடியோ கொண்டு வந்தோம். வீடியோ பார்த்துட்டு நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துடுவானோம், சரியா? நான் வந்து கேட்குறேன், பெருசாக ஒன்றும் இல்லை.
என்ன பார்க்கறதுக்கு பெருசாக ஒன்றும் இல்லை, ஃபுல்லாக மரம் தான்.
கப்பல்ஸுக்கும் தான், கப்பல்ஸ் வந்துடுவானோம் இந்த இடத்துக்கு.
வந்துடான உங்களுக்கு என்ஜாய் பண்ண கிடைக்காது இதுக்குள்ள.
இதுக்குள்ளே என்ஜாய் பண்ண கிடைக்காத இதாக இதில் செல்றாரு. பறவைகள் இது இருக்குது, ஒரு 5 6 7 பறவைகள் இருக்கு. பறவைகள் வந்து இங்கே கண்டு கொள்ளையிலும். அதோட இந்த பூனைகள் இருக்கு.
பூனை அது வந்து நான் கொடுப்புலி, கொடுப்புள்ள குஞ்சு.
ம்.
இந்தா. கொடுப்புலி.
டேய், இதுதான் கொடுப்புலியா?
அது என்ன எறும்பு தின்னி? அது இல்லை, அது இல்லை.
இதே இது.
அது இது மீகா இதுக்குள்ள.
ரமுட்டான் வாக்கில் தானே?
ரம்புட்டான் வாக்கு இது வந்து பூச்சி புழுக்கத்துல இந்த சாமான்.
ஆ, இதே மாதிரி இதே இது பார்த்துக்கோங்க.
மீன் கொத்தி.
23 ஏக்கர். மழை வாரம்னு சொன்னால் 2000 2500 அந்த மில்லிமீட்டர் வரும். எங்களை வந்து அவ்வளோ பெரிய இது ஹீட் இல்லை, கூல் தானா. 28 தான் செல்சியஸ் காட்டுது. மற்றது பறவைகள் 10 இருக்கு, 7 மீன் வகைகள் பார்த்து கொள்ளையிலும். மற்றது பட்டர்ஃப்ளை 28 வகைகள் பார்த்து கொள்ளையிலும்.
28 தானா?
ஓ, இந்த எல்லாம் போட்டிக்குது இதில் பாருங்க. இதுதான் இடம். ஆனால் லேக் கொண்டு இருக்கி, அப்புறம் வாட்டர் ஹோல் ஓ, ஐத்தான் மேடம், ஐத்தான் எங்கடா இது என்ன மேடம்.
வாட்டர் ஹோல். வாட்டர் ஹோல் நான் கண்ட இடம். அதுதான் வாட்டர் ஹோல்
நான் வந்து இப்படியே பேத்து அப்படி தொங்கலுக்கு பேத்து அப்படியே அந்த தொங்கலால் வந்தேன். லெஃப்ட் சைடுகளே வரையெல்லாம் சேம் தான், சேம் மாதிரி தான் ஈக்குது.
தானே
அந்த தந்த தாளை இவரை காணமாக்கி ஈக்கு பாருங்க.
உங்களுக்கு தான் தானே தொப்பி தான் இங்க.
எனக்கு தர இல்லை. மற்ற சாக்கில் பாருங்க, அந்த தாள் இல்லாட்டி எங்களுக்கு ஐடென்டி கார்டு எடுத்துக்கொள்ள இல்லை.
ஆ இந்த
இதே இது இதே இது இந்த தாளை வந்து மறக்காமல் வச்சுக்கோங்க. இது என்ன வரப்போக்குள்ள காட்டணுமா?
ஃபுல்லாக விரிச்சு காட்டுவோம் தாள.
வரப்போல காட்டினா தான் ஐடென்டி கிடைக்கும்.
இந்த
இதே இதுதான் கிராம சேவக சாதிக்க.
கிராமசேகர் சர்டிஃபிகேட் மாதிரி
இது வந்து அந்த டடக்கொலை. இதை வாரேன் வாரேன், கொடுக்கும் கொடு, கொடுத்து ஐடென்டி கார்டு எடு.
அடக்கொலை